அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் எடுத்துக்கிட்ட இந்த ஒரு தலைப்பு என்ன தலைப்புனா, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. இது வாழ்க்கையில் ஒரு சில பேருக்கு ஒரு குறிக்கோளாக இருக்குது. அட என்னதான் நடந்துடும், வாழ்க்கை இயற்கையினுடைய ஒரு சில சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு போயிட்டுருக்குது. அதுதான் விதி. விதி என்பது இறைவன் போட்ட சட்டம். நாம் என்ன செய்கிறோமோ, என்ன செய்தோமோ, எந்தெந்த பிறவிகளில் என்னென்ன செய்தோமோ அதையெல்லாம், அது நன்மையோ தீமையோ பாவமோ புண்ணியமோ, இவற்றை அனுபவித்து தீர்ப்பதற்காக எடுக்கப்பட்டது தான் இந்த உடல். முதல்ல நம்ம இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கணும். இந்த உடல் வினையை கழிக்க வந்திருக்கிறது. அதில் ஒரு சிலர் நல்லா வாழ்கிறான், ஒரு சிலர் கஷ்டப்படுறான். ஏன்? தான் செய்த செயல்களுக்கு ஏற்ற விளைவை அனுபவிக்கிறான். சரி, இதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணுமா? இல்லை. இதை தான் வேதாத்திரி மகர்ஷி சொல்லுவாங்க, முயற்சி, ஆராய்ச்சி, இந்த சிந்தனை தெளிவு, இவற்றின் மூலமாக வாழ்க்கை மாற்றி அமைக்க முடியும். எல்லாம் நம்மள்ட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்களேன், இளம் வயதில் உடல் எவ்வளோ அழகான கட்டுக்கோப்பாடு இருக்குது. அந்த கட்டுக்கோப்பை அந்த அப்படியே அந்த பெருமிதமாக நினைக்கிறோம். ரைட்டு, நல்லது. ஆனால் அதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னா, உடலுக்கு பயிற்சி வேணும். அப்படியே உட்காந்துருந்தோம்னா ரத்த ஓட்டம் ஒழுங்காக ஓடாது. அப்படியே உட்காந்துருந்தோம்னா நிணநீர் ஓட்டம் ஒழுங்காக ஓடாது. உள்ள இருக்கிற உறுப்புகளுக்கு தேவையான வெப்பம் கிடைக்காது, ஒழுங்காக இயங்காது. நாளை பார்த்து கொள்ளலாம், நடக்கிறது நடக்கட்டும், என்னதான் நடந்துடும். இல்லை, இந்த உடலை பராமரிக்கலைன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உடல் தன் கஷ்டப்பட்டு உடலை பராமரிக்கும் வேலையை செய்யும். குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இங்கே தேடி ஓடி ஆடி பாடி ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாது. த டெட் என். அப்போ ஒன்றும் செய்ய முடியாது. அதனால தான் இளமை காலத்திலேயே, அதாவது நேரம் இருக்கும் பொழுதே நம்முடைய உடலை பாதுகாப்பதற்கு நல்ல உணவு. அட இந்த ட்ரிங்க்ஸை குடித்தா என்ன ஆகிடப்போகுது? இது நம்ம நேரடியாக பார்க்கல, நேரடியாக நமக்கு யாரும் காட்டலையே. இந்த சாப்பாட்டை சாப்பிட்டா என்ன ஆகிடப்போகுது?
இப்படி நினச்சிக்கிட்டு, அட ஒரு இன்றைக்கி தானே சாப்பிட்டோம், நாளைக்கு தானே சாப்பிட்டோம், பார்த்துக்கலாம். அடடா, எவ்வளோ அழகான உடல் ஒரு 40 வயசில் என்ன மாதிரி மாறிடுது பார்த்தீங்களா? அந்த ஷேப்பு போயிடுது பார்த்தீங்களா? உள்ளே இருக்கிற உறுப்புகள்லாம் வீணாயிடுது பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய குடி வியாதிக்கு அது ஆளாயிடுறோம். கேன்சர், கிட்னி ஃபெயிலியர், எவ்வளோ கிட்னி ஃபெயிலியர் ஆன பிறகு இந்த காலத்தில் 20 வயசு, 35 வயசு, 40 வயசுல இப்போ டயாலிசிஸ் பண்ணுறாங்க. ஏன்? இவர்கள் சாப்பிட்ட உணவு, இவர்கள் மேற்கொண்ட பழக்க வழக்கங்கள், அதுதான். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, நடந்துருச்சு, அப்போ என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி தான் பிள்ளைங்க படிக்கிறதா இருக்கட்டும், சின்ன நடு ஒரு செருகல், பார்த்துக்கலாம் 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 பார்த்துக்கலாம், அடடா ஒன்றும் பண்ண முடியல, முட்டி மோதி பார்த்தாலும் ஒன்றும் பண்ண முடியல. முயற்சி வேண்டும், சிறு வயதிலிருந்தே முயற்சி வேண்டும். தாய் தந்தையரும் சரியான வழிநடத்தலோடு கொண்டு சென்று அவங்கள விட்டோம்னா நல்ல ஒரு ஷைனிங் ஆகிடுவாங்க. அதனால் என்னதான் நடக்கும் கடைசியில் எதுவுமே பார்க்க முடியாது. இப்போது நிறைய பணம் வச்சுருக்காங்க, நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. அறவழியில் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா நூல்களும் எல்லா இறை தத்துவங்களும் சொல்லுது. அறநெறி தவறி சம்பாதிச்சிட்ட பிறகு அதனுடைய விளைவை அனுபவித்து தான் ஆகணும். இப்போ இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பார்க்கலாம், எந்தெந்த வழியிலேயோ பணம் சம்பாதித்தவனுடைய மக்கள் பணம் இல்லாத ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் தான் சம்மந்தம் வைக்கிற மாதிரி இருக்குது. நான் நிறைய வாட்ச் பண்ணிட்டேன். இவன் கொண்டதை எங்கேயோ போய் கொடுக்குறான், ரைட், நல்லது தான். ஆனால் ஒரு சிலர் அந்த பணத்தை, சம்பாதிச்ச பணத்தை அனுபவிக்கவே முடியாமல் இறந்து போகிறாங்க. விபத்துகளில் சிக்கிக்கொள்கிறார்கள். விபத்துகள் என்றால் லேசாக நினைக்காதீங்க. இறைவன் ஏற்படுத்திய ஒரு விதியில் ஒரு அங்கம். என்ன விதி அது? யாரை வஞ்சிச்சோமோ, யாரை அழ வைத்தோமோ, யாரை வயிற்றில் அடித்தோமோ அவருடைய சாபம். சாபம்னா என்ன? சாபம் என்பது ஒரு எண்ணம், மிகுந்த வேகத்தோடு கூடிய ஒரு எண்ணம், தீமை நடக்க வேண்டும் என்ற ஒரு பதிவு உள்ள ஒரு எண்ணம். அந்த எண்ணம் நம்முடைய பிரபஞ்சத்தில் நம்மை சுற்றி நம்மால் பாதிக்கப்பட்டவர்களால் உருவாக்கப்பட்ட எண்ணம். அந்த எண்ணம் சுற்றி சுழண்டுகிட்டு இருக்கும்.
இயற்கை கடவுளின் சட்டப்படி சரியான நேரம் பார்த்து அந்த எண்ணத்தை யார் மூலமும் செலுத்தி, எந்த இயற்கை பொருள் மூலமாக செலுத்தி நம்முடைய வாழ்க்கையில் பெரிய கஷ்டத்தை கொடுத்துரும். அப்போது என்னதான் நடக்கும் என்று சொல்லிட்டு நம்ம வாழ்க்கை பாதையில் தவறுகளை செஞ்சுட்டே வந்தோம்னா யார் நம்மை காப்பாற்றுவார்? அப்போ வந்து ஐயோ இப்போ மருத்துவமனையில் வந்து படுத்துக்கிட்டு இருக்கனே, நான் என்ன செய்வேன், இப்போ நான் என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம துடிச்சோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ராக்ஃபெல்லர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு பெரிய பணக்காரர். அவருக்கு வியாதி வந்துச்சான். அவர் வந்து பெரிய பணக்காரர். அது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ராக்ஃபெல்லர் சொல்லுவாங்க. அவருக்கு இப்போ ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போனப்போ எல்லா டாக்டரும் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு ஒன்றும் புரியலை, நோய் சரியாகலை. அப்போது ஒரு டாக்டர் மட்டும் நீங்கள் தான தர்மம் செய்து பாருங்கள்னு சொன்னார். அவர் தான தர்மங்கள் செஞ்ச பிறகு உடலில் முன்னேற்றம் ஏற்பட்டதாக சொல்கிறார்கள். தான தர்மம் ஏன் அவர் செய்ததால் அவருக்கு முன்னேற்றம் ஏற்பட்டது? அவருக்கு முயற்சி இருக்குது, உழைப்பு இருந்தது, அறிவு இருந்தது, அதை கொண்டு அவர் சம்பாதித்தார். இருந்தாலும் இறைவன் படைத்த இந்த உலகத்தினுடைய வளங்களை ஒருவனே எடுத்துக்கொண்டால் வாழ இயலாத, வாழ தெரியாத, வாழ முடியாதவர்கள் எப்படி வாழ்வது? அவர்களுக்குரியதை நாமே எடுத்து அவருக்கு கொடுக்கலாம். நம் முயற்சியால் பெற்றதை அவர்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த உயிர்கள் ஐயோ கடவுளே எனக்கு எதுவுமே இல்லையே என்று கடவுள்கிட்ட போய் முறையிடாது. அப்போது எடுத்துக்கொண்டவனுக்கு பிரச்சனை, எல்லாருடைய அந்த எண்ணங்களும் போய் மோதி மோதி அவருடைய உடம்பில் ஒரு பிரச்சனையை உண்டாக்கும், வியாதியை உண்டாக்கும். நம்ம பார்த்துருப்போம், வீட்டில் திருஷ்டி கழிக்கிறாங்க. திருஷ்டி எது கழிக்கிறாங்க தெரியுங்களா? திருஷ்டி என்பது மற்றவர்களுடைய எண்ணங்கள் ஒரு பதிவாக ரெக்கார்டில் வந்து பாட்டு பதிகிற மாதிரி ஒரு பதிவு வந்து நம்ம உடம்புல அங்கங்கே திருத்திட்டா திருத்திட்டா வந்து பதிஞ்சிரும். அந்த பதிந்தது எந்த உறுப்புலேயே போய் உட்காரும், இல்லை நம்ம மண்டையில் உட்காரும், மூளையில் உட்காரும், எப்படியோ உட்காந்து நம்மளை பாதிக்கும். அதை தான் திருஷ்டியாக கழித்து அதை தீயிட்டு எரிக்கிறார்கள். ஆக இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. நாம் செய்கிற செயலை அறநெறியோடு செய்யணும். பிறகு துன்பம் கொடுக்காமல் செய்ய வேண்டும். வந்த பின் எதையும் சரி செய்ய இயலாது. இதுதான் வேதாத்திரி மகர்ஷி சொல்லுவாங்க, கொண்டு வந்ததை தொண்டு செய்து தீர்க்க வேண்டும்.
கொண்டு வந்தோம், எதை கொண்டு வந்தோம்? சாதாரணமாக சொல்லுவாங்க, எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு செல்ல, அது பொருள் பற்றி சொல்வது. ஆனால் கொண்டு வந்தது என்பது, இப்போ நம்ம இறந்து போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ஆன்மா தனியாக பிரிஞ்சிருது. பிரிஞ்சு பிரபஞ்சத்துக்கு போகும்போது அந்த ஆன்மாவின் நடுவில் இருக்கிற அந்த கரு மையம்னு சொல்கிறது, அது நாம் செய்த அனைத்தையும் சுமந்து கொண்டு இருக்கும். அது மறுபடியும் மீண்டும் ஒரு பிறப்பெடுக்கும். பிறப்பெடுத்து பூமிக்கு வரும்பொழுது அதுக்குள்ளே என்னென்ன இருக்கோ, ஒரு ரெக்கார்டரில் பாட்டு ப்ளே பண்ணும்போது என்னென்ன வருதோ அந்த மாதிரி அதுக்குள்ளே என்னென்ன இருக்கோ அதே மாதிரி எண்ணங்கள், அதே மாதிரி செயல்பாடுகள் நம்ம செய்ய ஊக்குவிக்கும். ஊக்குவிக்கும் பொழுது வாழ்க்கை நலமாக இருக்காது. இன்னொன்று பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கையில் கணவன், அக்காள், தங்கை, மாமனார், மாமியார், மற்ற உறவுகள், இவங்க எல்லாமே யாருன்னா, நாம் இதுக்கு முன்னாடி யார் யாருக்கு சந்தோஷத்தை கொடுத்தோம், யாரோட நிம்மதியை கெடுத்தோம், இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுடைய கஷ்டங்களை, வேதனையை, சந்தோஷத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்ள நமக்கு உறவுகளாக அமைந்து விடுவார்கள். அதுபோல் நம்ம வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், வேறு எங்கே இருக்கட்டும், நாம் செய்த பதிவுகளை அவர்கள் சரி செய்ய, நேர் செய்ய, அதை தீர்த்து வைக்க வருகிறார்கள். அதனால் நம்ம வாழ்க்கையில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் நாம் செய்கிற இந்த செயல் நமக்கும் இன்பத்தை தர வேண்டும், மற்றவர்களுக்கு இன்பத்தை தர வேண்டும். யாருடைய வாழ்விலும் ஒரு துன்பத்தை ஏற்படுத்தக்கூடாது என்ற அறநெறியோடு வாழணும். அதுக்கு தான் இந்த காலத்து பெரியவங்களாம் போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொன்னாங்க. இந்த போதுமென்ற மனம் இல்லாததால தான் இப்போ எல்லாரும் பஞ்சமா பாதங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. வேண்டும் வேண்டும் வேண்டும். அடடா, சுவிட்சர்லாந்தில் பணம், அமெரிக்காவில் பங்களா, அமெரிக்காவில் கட்டடம், துபாயில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, துபாயில் கம்பெனி, சிங்கப்பூரில் கம்பெனி, எங்கே எங்கேயோ வச்சுருக்காங்க. ஆனால் இந்த மனிதன் வந்து அவற்றோட எந்த வகையில் கனெக்டடாக இருக்கிறான், எப்படி அதை எப்படி அனுபவிக்கிறான்? மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் அவனுக்கு, நான் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன். அதுபோல் ஒரு சிலர் ஒரு சில பொருட்களை பெறுவதற்கு தடையாக இருக்கிறவங்களாம் பொருள் கொலை பண்ணிடுறாங்க. இப்போது ஒரு சில வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம், இந்த யூடியூப்லேயோ நியூஸ்லேயோ கூட பார்க்கலாம். கை குழந்தைங்க எவ்வளோ கொடூரமான மருத்துவ சிகிச்சைக்கு ஆட்பட்டிருக்கு பார்த்தீங்களா? ஐயோ, கையில் ஊசி, இங்கே கழுத்தில் ஊசி, ஒரு சிலருக்கு குழந்தைங்களுக்கு இருதய ஆப்ரேஷன், ஒரு சில குழந்தைங்களுக்கு மூளையில். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையாக இந்த பிறவியில் உருவெடுத்த அவர்கள் போன பிறவியில் ஈவு இரக்கமற்று இருந்திருக்கலாம். அது இருதய நோயாக வரலாம். ஈவு இரக்கமற்று செய்த செயல்கள் அது பிஞ்சு குழந்தையாக இருக்கும்போதே அனுபவிக்கும். அதனால் நண்பர்களே, நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் என்னதான் நடக்கும் நடக்கட்டும் என்று இருக்காமல், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு திடமான எண்ணத்தோடு பாதையில் சரியாக செல்லுங்கள். வாழ்க்கை நலமோடு இருக்கும். வா.